රජයේ සේවාවන් සැපයීම තනි පියසි ඩිජිටල් අතුරු මුහුණතක් සඳහා මෘදුකාංග නිර්මාණය කිරීම වැනි ඩිජිටල් ආර්ථිකයක් ගොඩනැගීම තීරණාත්මක ක්‍රියාමාර්ග රැසක් ගෙන තිබෙනවා.
2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும் பணி ஆரம்பமாகியுள்ளது. நிதியமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க பாதீட்டு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து வருகிறார். நாட்டில் மீண்டும் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என்று அச்சம் கொள்ள தேவையில்லை. பொருளாதாரம் ஸ்திரத்தன்மையில் இருக்கிறது. பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுப்பதற்கு தேசிய வருமானம், அரசு நிறுவனங்களை மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்தோம். உலக நாடுகளுக்கிடையில் மோதல் இடம்பெற்ற போதிலும் இலங்கையின் ஏற்றுமதி வருமானத்தில் எவ்வித பாதிப்பு ஏற்படவில்லை. இந்த வருட இறுதிக்குள் அந்நிய செலாவணி 7 வீதமாக அதிகரிக்கும். 2030ஆம் ஆண்டுக்குள் பொதுக்கடனை 87 வீதமாக குறைக்க அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. வருமானம் குறைந்த மக்களுக்கு அஸ்வெசும திட்டத்தை முன்னெடுப்பதுடன் 2026ஆம் ஆண்டு மீண்டும் அஸ்வெசும பெறுவோரை மீளாய்வு செய்யவுள்ளோம். சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்பாடுகளை மீளாய்வு செய்து நாட்டுக்கு தேவையான பிரதிபலன்களை மாத்திரம் பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுப்போம். அரசு நிறுவனங்கள் மற்றும் அரசு சேவைகள் மீது மக்கள் நம்பிக்கை கொள்ளும் வகையில் மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். நாட்டின் சேவைகளை விரைவாக பெற்றுக் கொள்வதற்கு இ-சேவை அறிமுகப்படுத்தப்படும். அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. 2026 மார்ச் மாதத்தில் அனைவரும் தங்களுடைய சொத்து விவரங்களை அறிவிக்கும் வகையில் டிஜிட்டல் சேவை அறிமுகப்படுத்தப்படும். கையூட்டல் மற்றும் ஊழலை ஒழிப்பதன் மூலம் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும். 2025ஆம் ஆண்டு 823 மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. 2026ஆம் ஆண்டு அரசு சொத்துக்களை முகாமைத்துவம் செய்யும் சட்டமூலத்தை நிறைவேற்றுவோம். குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கும் போது என்னை ஹிட்லர் என்று விமர்சிக்கின்றனர். மக்களுக்கு எதிராக யாரேனும் தவறு இழைத்திருந்தால் அவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்துக்கு அமைய தண்டனை வழங்கப்படும். யாருக்கும் பாரபட்சம் பார்க்கப்பட மாட்டாது. நாட்டின் அனைத்து மக்களுக்கும் பொருளாதார பிரதிபலன்கள் சமமாக கிடைக்கும் வகையில் நடவடிக்கை எடுப்பது 2026ஆம் ஆண்டு பாதீட்டின் முக்கிய நோக்கமாகும். ஏற்றுமதியை இலக்காக கொண்டு பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவோம். 2025ஆம் ஆண்டு 430 மில்லியன் டாலர் ஏற்றுமதி வருமானம் பெறப்பட்டுள்ளது. எவரும் கடனை செலுத்துவது தொடர்பில் கவலை கொள்ள தேவையில்லை. 2032ஆம் ஆண்டு தேசிய உற்பத்திக்கு சமமாக கடனை 90% குறைப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். பொய்யான பரப்புரைகளை நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது எனது நம்பிக்கை. 2028ஆம் ஆண்டிலும் நாங்களே ஆட்சியில் இருப்போம், நாங்களே கடனை செலுத்துவோம். 2026ஆம் ஆண்டு 15.3 மற்றும் 2027ஆம் ஆண்டு 15.4 வீதங்களில் தேசிய வருமானத்தை முகாமைத்துவம் செய்ய எதிர்பார்த்துள்ளோம். இந்த வருடம் இதுவரை 1373 மில்லியன் டாலர் வரை வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. கிராமிய வறுமையை நீக்குவதற்கு தேசிய வருமானத்தின் பிரதிபலன்களை கிராமிய மட்டங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு தேவையான நடவடிக்கை எடுப்போம். டிஜிட்டல் மயமாக்கலை மேம்படுத்துவதற்கு அதிக கவனம் செலுத்தப்படும். அதற்கு பல்வேறு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது.
பொருளாதார வளர்ச்சியை 7 சதவீதமாக அதிகரிப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம். அரசு ஏற்றுமதி 4 சதவீதத்தால் அதிகரிப்பதற்கு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். வேலையின்மை 4.5இலிருந்து 3.8 சதவீதமாக குறைந்துள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது அரச வருமானம் 900 பில்லியன் ரூபாயாக அதிகரித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு பங்குச் சந்தைகள் பாரிய வளர்ச்சியை காண்பித்துள்ளன. நேரடி மற்றும் மறைமுக வரி 75 தொடக்கம் 25 சதவீதத்திலிருந்து 40 தொடக்கம் 60% வரை கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும். கொழும்பு துறைமுக சட்டமூலத்தில் திருத்தங்கள் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இதனால் சர்வதேச முதலீடுகள் இலங்கையிலிருந்து கை நழுவிச் செல்வதை தடுக்க முடியும். பணவீக்கத்தை 5 சதவீதத்துக்கு குறைவான மட்டத்தில் பேணுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. முதலீட்டாளர்கள் கொண்டுவரும் முதலீடுகளுக்கேற்ப வதிவிட விசா வழங்கும் முறைமை அறிமுகப்படுத்தப்படும். முதலீட்டு வலயங்களுக்கு அண்மித்த சேவைகளுக்காக மேலும் 1000 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு வழங்கப்படும். தேசிய ஏற்றுமதி வளர்ச்சிக்காக 250 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, தேசிய தனி பொருளாதார மையம் உள்ளிட்ட முதலீடுகளுக்கான 2500 மில்லியன் ரூபாய், தொழிற்சாலை வலயத்தை அபிவிருத்தி செய்வதற்கு 1000 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, பொருளாதார நெருக்கடியில் உள்ள வியாபாரிகளுக்கு 15 மில்லியன் ரூபாய் கடன் வழங்குவதற்காக 25,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, விவசாய மேம்பாட்டுக்காக 1700 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, 2026ஆம் ஆண்டு பல்வேறு கடன்களுக்காக 80,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, திருகோணமலை சிகிரியா உள்நாட்டு விமான நிலையத்தையும் யாழ்ப்பாணம் தேசிய விமான நிலையத்தையும் மேம்படுத்துவதற்கு 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, கட்டுநாயக்க விமான நிலையத்தை மேம்படுத்துவதற்கான அபிவிருத்தி திட்டங்கள் அடுத்த வருடம் மீண்டும் ஆரம்பிக்கப்படும். 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதலாவது டிஜிட்டல் அடையாள அட்டை விநியோகிக்கப்படும் என கூறியுள்ளார்.